நாள் பவுலும் சீலாவும் நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. அப்போ குறி சொல்லிட்டு இருந்தாங்க. இங்க ஏசப்பாடைய ஊழியக்காரங்க நம்ம ஊருக்கே வந்துட்டாங்க. இங்க ஏசப்பாடைய ஊழியக்காரங்க நம்ம ஊருக்கே வந்துட்டாங்க அப்படி சொல்லி கத்தி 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 சொல்ல ஆரம்பிச்சாங்க. மறுபடியும் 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 சொல்ல ஆரம்பிச்சாங்க. கேட்ட பவுல் குறி சொல்ற பெண்ணை திரும்பி பார்த்து, பிடித்திருக்க பிசாசு என்னை விட்டு வெளியே போ, இயேசு நான் உனக்கு சொல்லுகிறேன், உனக்கு கட்டளை விடுறேன் அப்படி சொன்னாங்களா? உடனே அந்த பெண்ணு ஓடி போயிட்டு உடனே அந்த பெண் நல்லா ஆயிட்டாங்க, ரொம்ப தெளிவாயிட்டாங்க, குணமடைந்தாங்க. இதை பார்த்த அந்த ஊருக்காரங்களுக்கெல்லாம் பவுல் மேலேயும் பவுல் மேலேயும் சீலா மேலேயும் கோவம் வந்துச்சு. எங்க ஊருக்குள்ளேயும் வந்துட்டு உங்க இயேசுவை பத்தி சொல்றீங்களா அப்படி சொல்லிட்டு தட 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 இழுத்துட்டு கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. கோர்ட்ல யாருப்பா ஜட்ஜியா இருப்பாங்கல்ல, எங்களாடம் கிறிஸ்தவங்க நம்ம இயேசுவை பத்தி சொல்றதுக்கு நம்ம ஊருக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு எல்லா ஊருக்குள்ள கலத்தப்பட்டிருக்காங்க அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொல்லி போய் போய் யார் சொன்னாங்க. இதை கேட்ட பவுல் இதை கேட்ட ஜட்ஜையா உங்களை பிடிச்சி ஜெயில போடுங்க, அப்படா இவங்களுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படி சொல்லி ஜெயில தூக்கி போனாங்க. அடி என்ன அடிச்சு ஒத்த ஒத்த உதச்சு காலில் மரத்துல கட்டு கட்டு கெட்டி வச்சு எல்லாம் வழங்க மாற்ற மாற்ற மாட்டி வச்சு ரொம்ப தொந்தரவு பண்ணாங்க. ஆனால் அந்த சுகமான நேரத்தில் பவுலும் சீலாவும் சு இந்த என்ன துடிச்சு பாடினாங்க. அப்பா பூமி வந்து நின்றுச்சு. அப்பா பவுலுக்கும் சீலாவுக்கும் கையில மாட்டி வச்சிருந்த சங்கிலி நின்றுச்சு. கால் மாட்டி வச்சிருந்தாங்க உடஞ்சிருச்சு. ஜெயில் கதவு திறந்துருச்சு.
இது தெரிஞ்ச ஜெயிலர் வேகமா கூது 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 கூதுன்னு ஓடி வந்து பார்த்தாரு. ஆமா, ஜெயில் கதவு திறந்துருச்சு. ஒரு நாள் ஜெயிலர் சிறைச்சாலைக்காரன், ஐயையோ எல்லா கைதிகளும் தப்பிச்சு ஓடிப்பாங்களே, சர்ச்சையடி கொல் போத்துருவாரு, வழகு தகுதியே இல்லை, நாளே சாக போறேன் அப்படி சொல்லி கத்தியை எடுத்து சாக போனா. ஓஜி ஜெயிலுக்குள்ள நூறு சத்தம் கச்சு சிறைச்சாலைக்காரனே நிறுத்த, அனைவரும் இங்கதான் இருக்கிறோம் அப்படி பவுல் சொன்னாரு. அவன் அவன் ஓடி போய் பார்த்தா, ஆமா நீங்க எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்க சொல்லி ரொம்ப சந்தோஷத்தா பவுலும் சீலாவையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். அடிப்பட்ட எல்லாத்துக்கும் மருந்து போட்டு விட்டா, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுத்தா. நண்பனை இயேசுவை பத்தி சொல்றீங்களா அப்படி கேட்டான். உம் நேரம் ஸ்நானம் எடுத்தாங்க. நம்ம நம்மளோட நம்ம பாவத்துக்காக தான் இயேசுவா சிலுவையில அடிக்கப்பட்டாங்க. ஆனாலும் மூணாம் நாள் அவங்க கல்லறையில இருந்து உயிரோடு உயிர் தெழுந்து வந்துட்டாங்க. ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப பாசம் உள்ளவங்க. சிறைச்சாலைக்காரங்களே குடும்பத்தில் இருக்கு எல்லாரையும் பிடிச்சிருச்சு. நம்ம இனிமே கேசாவை ஏற்றுக்கு என்ன பண்ணணும் அப்படி கேட்டாங்களா? நீங்க இனிமே நேரம் இருக்கணும் அப்படி போய் சொன்னாரு. உங்க குடும்பத்துக்குள்ள எல்லாருக்கும் நான் எடுத்தாங்க. மறுநாள் காலையில சர்ச்சையா அப்பாவையும் சீதாவையும் பார்த்து, ஆ சாரி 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 சாரி, நான் தெரியாம அடிச்சு பண்ணிட்டேன், என்னமோ ஊருக்குள்ள போகலாம், நான் விடுதலை பண்ணேன் அப்படி சொன்னாங்களா. உடனே ஊருக்குள்ள போய் இனிமே நீங்க தேவனை துடிச்சு எல்லா ஜனங்களையும் தேவனை பத்தி சொல்லுங்க அப்படி சொன்னாங்களா. இன்னும் ஓடி போய் சந்தோஷமா தேவனை துதிச்சு சொன்னாங்களா. இதே போலதான் நம்மளும் இயேசுவை துதிச்சு பாடுனா கத்துக்களெல்லாம் அறுத்து போடுவேன், கத்துக்களெல்லாம் உடைச்சு போடுவேன். இப்போ நம்ம இயேசுவை துதிச்சு பாடலாமா? சிறைச்சாலை கதவுகளோ புதிய நாள் செடி சளி கட்டுகளோ என் புத்தியில் நான் வாழ்ந்திடுவேன். அபிஷேகம் எனக்குள்ளே நான் ஆட்டி பாட்டி மகிழ்ந்திடுவேன். அபிஷேகம் எனக்குள்ளே நான் ஆட்டி பாட்டி மகிழ்ந்திடுவேன். நீரனோடு இருக்கும் என்னாலும் வச்சி வச்சியே. எஸ் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வச்சி வச்சியே. மரணமே கூடங்கே பாதாளம் வெற்றியமைக்கே. மரணமே கூடங்கே பாதாளம் வெற்றியமெங்கே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், நான் அடிப்பாட்டி நான் சாத்தனுக்கு ஆயாருமே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், நான் சாத்தனுக்கு ஆயாருமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நானும் கைகளை ஒடித்து சொல்லுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீ என்னோடு இருக்கும்போது நாளும் வச்சி வச்சியே. இஸ் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வச்சி வச்சியே. மரணமே கூடங்கே பாதாளம் வெஜியவங்கே. மரணமே கூடங்கே பாதாள வெஜியவங்கே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், நான் சத்தனுக்கு ஆயாரமே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், நான் சத்தனுக்கு ஆயாரமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீ என்னோடு இருக்கும்போது என்னாலும் வச்சி வச்சியே. எஸ் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வச்சி வச்சியே.